இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சொல்வோம்: இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க,
மரியே வாழ்க.
இயேசுவே நமது மையம் என்ற மைய சிந்தனையில் உங்களை சிந்திக்க அழைக்கின்றேன். இயேசுவே நமது மையம். பருவ மழைக்காலம் தொடங்கிவிட்டது. மழைக்காலத்தில் இருக்கின்றோம். அடிக்கடி நாம் கேட்கின்ற ஒரு வார்த்தை, செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலும் அடிக்கடி நாம் கேட்கின்ற ஒரு வார்த்தை என்ன கேட்போம்? புயல் இங்கே மையம் கொண்டுள்ளது என்று சொல்லி அந்த வார்த்தையை கேட்போம். அதுபோல் இன்றைய சிந்தனைக்கு இயேசுதான் நமது மையமாக இருக்கிறார். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் மையமாக இருக்க வேண்டியது இயேசுதான் என்ற சிந்தனையை இன்று சிந்திக்க அழைக்கின்றேன். இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம் லூக்கா நற்செய்தி. இயேசுவிடம் அடையாளம் கேட்கின்றார்கள். இயேசு இன்றைய நற்செய்தியில் குறிப்பாக அந்த அடையாளத்தை செய்ய மறுக்கின்றார். இயேசு நினைத்திருந்தால் ஏதாவது ஒரு அடையாளத்தை, ஒரு புதுமையை செய்து அவர்களை திருப்திப்படுத்தி இருக்கலாம், அல்லது அவர்களுடைய வாயை அடைக்கச் செய்திருக்கலாம். ஆனால் அவர் இன்றைய நற்செய்தியில் அந்த அடையாளத்தை அவர் செய்யவில்லை. ஏன்? எத்தனையோ விதமான புதுமைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த இயேசு இன்று ஏன் அந்த அடையாளத்தை செய்ய மறுக்கிறார் என்பதை சிந்திப்போம். கடவுள் கடவுள் தாம் மக்கள் மத்தியில் செயல்படுகிறார் என்பதை தொடக்க முதல் தொடக்க முதல் பல்வேறு விதமான அடையாளங்களின் வழியாக நிரூபித்து கொண்டுதான் இருக்கிறார். நான் மக்களோடு உங்களோடு இருக்கிறேன் என்பதை பல்வேறு விதமான அடையாளங்கள் வழியாக அவர் நிரூபித்து கொண்டுதான் இருக்கிறார். சொல்ல வேண்டுமென்றால் இந்த உலகத்தினுடைய படைப்பு, இந்த பூமி, வானம், கோள்கள் மற்றும் இந்த பூமியில் உள்ள உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள், இவைகளை எல்லாம் பார்த்தோம் என்றால் இக்கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான மிகச்சிறந்த அடையாளம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய உடல், உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை நம்முடைய உடல் உறுப்புகளை எல்லாம் பார்த்து பார்த்து அவர் செய்து நம்மை படைத்திருக்கிறார். நினச்சி பாருங்களேன், ஒரு வாய் இருக்குது, ரெண்டு வாய் கடவுள் வச்சு படைச்சிருந்தாருன்னு நல்லா இருந்திருக்குமா? இருக்காது. ஒரு வாயே பேசி கேட்க முடியலை, இன்னொரு வாய் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ கடவுள் நம்முடைய உறுப்புகளை ஒன்று ஒன்றத்தை பார்த்து பார்த்து செஞ்சு நம்மளை படைத்திருக்கார். மிகச்சிறந்த அடையாளம் கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு இவைகளை எல்லாம் மிகச்சிறந்த அடையாளம். இந்த அடையாளங்கள் எல்லாம் இறை செயலினுடைய அடையாளங்கள் ஆகும். அது மட்டுமா, இறைவாக்கினர்கள் வழியாக பலவிதமான அடையாளங்களை செய்தார். செங்கடலை இரண்டாக பிரித்து மக்களை வழிநடத்தி சென்றார். அந்த நிகழ்வை இஸ்ராயல் மக்கள் வருடம்தோறும் நினைவு கூறுகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறார்கள் செங்கடலை பற்றி. கடவுள் அவருடைய கரம் எவ்வளவு வல்லமையாய் வலிமையாய் நம்மை மீட்டுக்கொண்டு வந்தது என்பதை பற்றி. அதோடு கூட இயேசு கானாவூர் திருமணம் தொடங்கி அந்த புதுமையிலிருந்து எத்தனையோ விதமான புதுமைகளை அருமடையாளங்களை அவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். எனவே இவ்வளவு செய்த இயேசு இன்றைய நற்செய்தியில் ஏன் அந்த அடையாளத்தை செய்ய மறுக்கிறார் என்றால், எப்போது எப்போது அடையாளத்தை மட்டுமே நிர்பந்தித்தார்களோ அல்லது அடையாளம் மட்டுமே எங்களுக்கு வேண்டும் என்று அவருடைய மனம் மாறியதோ அந்த கணமே அவர் புதுமையை அடையாளத்தை செய்ய மறுக்கின்றார். என்ன மனநிலை எப்படின்னா, புதுமை செஞ்சால் நாங்கள் நம்புவோம், புதுமை நடந்தால் நம்புவோம், இல்லையா நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படி என்ற ஒரு மனநிலைக்கு என்றைக்கு சென்றார்களோ அன்றைக்கு அவர் செய்யவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அரும் அடையாளங்களை அனுபவிப்பது என்பது ஆழ்ந்த இறை நம்பிக்கையின் பலன். எத்தனையோ விதமான அருள் அடையாளங்கள் புதுமைகளை அனுபவிப்பது என்பது ஆழ்ந்த இறை நம்பிக்கையின் பலன். ஆனால் அதனை நிர்பந்திப்பது அல்லது கட்டாயப்படுத்துவது என்பது நம்முடைய விசுவாசமின்மையை காட்டுகிறது. அடையாளம் காட்டினாதான், புதுமை நடந்தாதான் நான் நம்புவேன் அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்தோம் என்றால் அது நம்முடைய விசுவாசமின்மையை காட்டுகின்றது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியும் எடுத்து கூறுகின்றது. இயேசுவினுடைய உண்மை தன்மையை அறிந்து கொள்வதற்கு ஒரு அடையாளத்தை யூதர்கள் கேட்கின்றார்கள். அவர்களிடம் நான் தான் அந்த அடையாளம் என்று இயேசு அறுதியிட்டு கூறுகிறார். நான் தான் அந்த அடையாளம் என்று அவர் சொல்கின்றார். அதனால் தான் இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? லூக்கா பதினொன்று முப்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்க கேட்டோம். இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? அப்படி என்று இந்த நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். சரியாக கவனிக்க வேண்டும். சாலமோனின் ஞானத்தை யூதர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சாலமோனுடைய ஞானத்தை யூதர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யோனாவினுடைய இறைவார்த்தையை நினிவே மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளாமல் மழுங்கிய மந்த உள்ளத்தினராய் இருந்தது இந்த இஸ்ராயல் மக்கள்தான். இந்த சாலமோனின் ஞானத்தை புறவினத்தார்கள் ஏற்றுக்கொண்டதாக இருக்கலாம், அல்லது யோனாவினுடைய இறைவார்த்தையை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டதாக இருக்கலாம். அதற்கு ஏற்றுக்கொள்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது நம்பிக்கை மட்டும்தான், வேறு எதுவும் அல்ல, நம்பிக்கை மட்டும்தான். அவர்கள் அருமடையாளங்களையும் அதிசயங்களையும் கேட்கவில்லை. அதனால் தான் சொல்கிறார், இங்கு இருப்பவர் அவர்களை விட, சாலமோனை விட, யோனாவை விட பெரியவர் அல்லவா என்று அவர்கள் விளங்கிச் சொன்னாலும் அவர்கள் கேட்பதாக இல்லை. மிகப்பெரிய அடையாளம் இயேசு. அவர்கள் முன்பாகவே அவர் உறவாடி கொண்டு உரையாடி கொண்டு பல்வேறு விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை கண்ணால் பார்க்கிறார்கள். அப்படி அவர்கள் பார்த்தும் அடையாளத்தை அவர்கள் கேட்கின்றார்கள். நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தில் மிகப்பெரிய அடையாளமாக இருப்பது எது?
நற்கருணை ஆண்டவர் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லா நேரமும் அந்த நற்கருணை ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கிறார். இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை மிகப்பெரிய மிகச்சிறந்த அடையாளத்தை நாம் கொண்டிருக்கின்றோம். கண்ணால் பார்க்கின்றோம். தினமும் திருப்பலியில் அந்த நற்கருணை ஆண்டவரை உட்கொள்கின்றோம். இறை வார்த்தை உடைக்கப்படுகிறது தினமும் திருப்பலியில். அப்போ மிகப்பெரிய அடையாளத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் சில நேரங்களில் கடவுள் வருத்தப்படுகின்ற அளவிற்கு நாம் நடந்து கொள்கின்றோம். எப்படி தெரியுமா? லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்தில் வாசித்தோம் என்றால், சீடர்களும் இயேசுவும் அந்த படகில் பயணம் செய்கிறார்கள். கடல் கொந்தளிப்பு ஏற்படுகிறது, மிகப்பெரிய அலை ஏற்படுகிறது. இயேசு உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது சீடர்கள் அவர்களோடு இருக்கின்ற பொழுது இயேசுவை பார்த்து என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நாங்கள் சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். இங்கு சிந்திக்க வேண்டும். நற்கருணையாக இறை வார்த்தையாக இயேசு அங்கே இருக்கிறார். அவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம உயிருள்ள இந்த நற்கருணை ஆண்டவரை நம்மோடு உடன் வைத்துக்கொண்டு நாமும் எத்தனை தடவை ஆண்டவரே நாங்கள் சாக போகிறோமே, எங்களுடைய வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருக்கிறதே என்று எத்தனை முறை நம்பிக்கை இல்லாமல் நாம் இருந்திருக்கின்றோம். அதோடு கூட சீடர்கள் இயேசுவோடு பயணம் செய்தார்கள். அதற்கு முன்பாக நாம் பார்த்தோம் என்றால் லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரத்திற்கு முன்பாக இருக்கலாம். இதுவும் மத்தேயு நற்செய்தியிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது இயேசு பல்வேறு விதமான புதுமைகளை செய்கிறார். பார்த்தோம் என்றால் தொழுநோயை குணப்படுத்துகிறார், நூற்றுவ தலைவனுடைய மகனுக்கு சுகம் கொடுக்கின்றார், பேதுரு மாமியாரை குணமாக்குகின்றார், நைன் ஊர் கைம்பெண்ணுடைய மகனை உயிர்ப்பு கொடுக்கின்றார், முடக்குவாதமற்றவரை குணப்படுத்துகிறார், கை சூம்பியவரை குணப்படுத்துகிறார். ஆக இத்துணை புதுமைகளையும் அவரோடு கூட இருந்து பார்த்த அந்த சீடர்கள் அவ்வளவு பெரிய ஒரு பெரும் கொந்தளிப்பு அலை ஏற்பட்டாலும் ஏற்பட்டாலும் ஆண்டவரே நாங்கள் சாக போகிறோமே என்று எப்படி அவர்களால் சொல்ல முடிந்தது? பெரிய அலையாவது புயலாவது கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அப்படிப்பட்ட நேரங்களில் தான் சில நேரங்களிலே நாமும் இந்த நற்கருணை ஆண்டவர் உடன் இருக்கின்ற பொழுது அடையாளத்தை கேட்கின்றோம், ஜெபம் செய்கின்றோம், திருப்பலி எழுதி வைக்கின்றோம். நடக்கவில்லை என்றால் நாம் இல்லை அப்படி என்று சொல்கிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் நாம் நம்மிடத்திலும் அந்த திருப்பலி எழுதி வைத்து ஜெபிக்கின்றோம். ஆனால் இங்கு நடைபெறவில்லை என்றால் நாம் நம்முடைய பாதம் அடுத்த இடத்தை நோக்கி நகர்கிறதா இல்லையா? நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். வருகின்றோம், திருப்பலி எழுதி வைக்கின்றோம், கலந்து கொள்கின்றோம். நடக்கவில்லை என்றால் நம்முடைய பாதம் வேறு ஒரு இடத்தை நோக்கி செல்கிறது. அப்ப சீடர்கள் ஆண்டவரே நாங்கள் சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லும் பொழுது அவருடைய உள்ள ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். நம்ம கூடவே இருந்தாங்களே, இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ நாம் செய்கின்ற செயலை பார்த்து அடையாளங்களை கேட்கின்ற பொழுது அந்த ஆண்டவர் வருத்தப்படுவாரா இல்லையா? கண்டிப்பாக வருத்தப்படுவார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் அடையாளங்களை கேட்கின்றோம். சில நேரங்களில் நிறைய மூடப்பழக்க வழக்கங்களிலும் நாம் சிக்கி தவிக்கின்றோம்.
இந்த கல்யாண பூசையிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃபாதர் முதல்ல தாலியை கட்டிடுங்க, அப்புறம் நீங்கள் பிரசங்கம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பத்திரிகை அடிக்க வருகின்ற பொழுது இந்த சாமியாரே சிஸ்டரையும் போட்டு நச்சரிப்பாங்க, ஒரு இறை வார்த்தை, நல்ல இறை வார்த்தையாக சொல்லுங்கள். இறை வார்த்தையினாலே நல்லது தான். அதில் பத்திரிக்கை அடிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, நல்ல இறை வார்த்தையாக ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்மளும் இறை வார்த்தை எழுதி கொடுத்து பத்திரிக்கையிலலாம் இறை வார்த்தையோடு தான் தொடங்குவாங்க. ஆனால் கோயிலில் வந்து நல்ல நேரம் முடிய போகுது, அதனால் அது முதல்ல தாலியை கட்டுங்க, அப்புறம் பிரசங்கம் வைக்கலாம். அப்போ நான் நினைத்து கொள்வது அல்லது கேட்பது, நல்ல நேரம் முடிகிறது என்றால் நீங்கள் வீட்டிலேயே நல்ல நேரம் பார்த்து தாலி கட்டிட்டு நன்றி பூசையாக கோயிலுக்கு வைக்க வரலாமே, அப்படிதானே? அங்கே நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார், இறைவார்த்தை உடைக்கப்படுகிறது, அதை விட என்ன நல்ல நேரம்? கோயிலுக்குள்ளே வந்துட்டு நம்ம என்ன நல்ல நேரம் பார்க்குறோம்? சில நேரங்களிலே அடையாளங்களாக இருக்கலாம் அல்லது மூட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். நிறைய நாம் மூழ்கி தவிக்கின்றோம். கடவுளை வருத்தப்பட விட்டுவிடக்கூடாது. நம்முடைய மையமாக இருக்க வேண்டியது இயேசு மட்டும்தான். எத்துணை துன்பம் வந்தாலும், எத்துணை வேதனைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், நிறைய கண்ணீர், நிறைய கவலைகள் இருக்கிறது, எத்துணை இடர்பாடுகள் வரினும் என்னை படைத்த கடவுள் என்னுடைய துன்பத்தை விட, என்னுடைய வேதனையை விட, என்னுடைய சோதனையை விட, என்னுடைய கண்ணீரை விட என் கடவுள் பெரியவர் என்று எப்பொழுது நாம் நினைக்கின்றோமோ அப்பொழுதுதான் இயேசு நம்முடைய மையமாக மாற முடியும். அப்படி இல்லை என்றால் இயேசு மையமாக இருக்க வேண்டிய இடத்தில் வேறு எதெதுவோ மையமாக இருக்கும். நம்முடைய பணமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பெருமையாக இருக்கலாம், ஆங்காரமாக இருக்கலாம், நம்முடைய வேற்று வழிபாடுகளாக இருக்கலாம். அதுதான் மையமாக மாறும். என்றைக்கு இயேசு நம்முடைய வாழ்வின் மையமாக இருக்கின்ற பொழுது நாம் எத்துணை வேதனைகளில் சோதனைகளில் சிக்கி தவித்தாலும் கண்டிப்பாக கடவுள் நம்மை கைவிட மாட்டார். இருக்கும் பிரச்சனை இருக்கும், கவலை இருக்கும், கண்ணீர் இருக்கும். ஆனால் அதை தாண்டி செல்வதற்கு, கடந்து செல்வதற்கு கடவுள் வல்லமை கொடுப்பார். திருப்பலி இருக்கின்றது, நற்கருணை இருக்கின்றது, இறை வார்த்தை இருக்கின்றது. எப்படி நம்மை படைத்த கடவுள் நம்மை எப்படி கைவிடுவார்? அவர் என்ன மனிதரா? நாம் நன்றாக இருக்கின்ற பொழுது, நாம் நல்ல செல்வ செழிப்பில் இருக்கின்ற பொழுது நம்மோடு உறவு வைத்து கொண்டு நமக்கு ஒரு துன்பம் வருகின்ற பொழுது ஒன்றுமில்லாமல் வீழ்ந்து நொடிந்து வீழ்கின்ற பொழுது, விழுகின்ற பொழுது நம்மை விட்டு பிரிந்து ஓடுவதற்கு நம்மை போன்ற மனிதரா? அல்ல, கடவுள் நம்மோடு பயணிப்பவர். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்று அடையாளத்தை கேட்டு அவர்கள் சோதித்தார்கள். நாமும் நம்முடைய வாழ்விலே அடையாளத்தை கேட்டு கடவுளை சோதிக்க வேண்டாம். இயேசு நம்முடைய வாழ்வின் மூச்சும் பேச்சும் மையமாக இருக்கின்ற பொழுது எந்த சூழ்நிலை இருந்தாலும் கடந்து செல்வதற்கான வழியை அவர் காட்டுவார். ஆமென்.